எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செவ்வாய்க்கிழமையில் வரும் சித்திரை அமாவாசை முத்தான 3 எலுமிச்சம்பழ பரிகாரம். சகல பிரச்சனைகளும் கடன் தொல்லைகள் தொலையும், நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த பரிகாரங்கள் அதுவும் அமாவாசையில் நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பணப்பெருக்கம் அடையும், கண் திருஷ்டி தொலையும். நம்மளுக்கு ஏன் எது ஒன்றுமே ராசியான விஷயமா நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நிம்மதி பெருமூச்சு. ஒரு ஒரு அமாவாசைக்கு நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருங்க. அதுவும் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வர்ற அமாவாசைன்றதுனால சில பேருக்கு தெரியறதில்ல, மறந்துடுவாங்க. நம்ம நாளைக்கு அமாவாசையாச்சேன்னு அமாவாசை ஞாபகம் இருக்கும், யாரும் மறக்க மாட்டோம். இந்த பரிகாரங்கள் செய்ய மறந்துடுவாங்க. அந்த பரிகாரங்கள் சரி இந்த அம்மா தான் சொல்லியிருக்காங்களே, நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே, நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு மாதிரி அடிமட்டமாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே, ஒரு ராசியான பெண்மணியாகவே இருக்க மாட்டோமே, ராசியான ஆளாகவே இருக்க மாட்டோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த முத்தான 3 விஷயங்கள், 3ன்னு இல்லை நான் 4-5 கூட இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா எலுமிச்சம்பழம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழம் எப்போவுமே நான் சொல்லுவேன் என் பிள்ளைங்களுக்கு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் இல்லாத வீடே இருக்க வேண்டாம். ஒரு சில காய்கறிகள், பாகற்காய், இந்த கொத்தவரங்காய், சில பேர் வந்து கசக்கிற பொருள், எந்த பொருளாக இருந்தாலும் சில பேர் வைக்க மாட்டாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே, வைக்கவும் கூடாது. வாங்கின்னு வந்த உடனே சமைச்சிடுறது நல்லது. வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதே, அப்போ இதுதான் காரணமோ அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணும் இல்லைங்களா? அதனால் நான் சொல்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அப்படி இல்லைனா கூட இப்போ இன்றைக்கே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நாளைக்கு தினம் நாளை இரவு இதை நீங்கள் செய்யுங்க. இல்லை மாலை 6 மணிக்கு மேலே கூட இதை நீங்கள் செய்யுங்க. நல்ல ஒரு இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, ஒரு பூ கடை வச்சுருக்கோம், ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம், நகை கடை வச்சுருக்கோம், எந்த கடையாக இருந்தாலும் அந்த கடைக்கு முன்னாடி இதை செய்யுங்க. ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவம் உண்டு. இப்போ நீங்கள் கோவிலுக்கு ஒரு நாள் இந்த இதுக்காகவே நான் சொல்கிறேன்னு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அமாவாசை அன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு போனால் அதீத பலன். நிறைய பேருக்கு அந்த விஷயம் என்னென்னா, காளி கோயிலுக்கு தான் போகணுமான்னு கேட்பீங்க. காளி கோயிலுக்கு தான் போகணுன்றதில்ல, மாறி இந்த துர்கை அம்மன் கோவிலுக்கும் போகலாம். காளி கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. ஏன்னா ஏகப்பட்ட பிரச்சனை, என்னதான் நான் எனக்கு நடக்குதுன்னே தெரியல, ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையான வழியில் இந்த எலுமிச்சம்பழம் மூலிமா அருமையான ஒரு அருமையான ஒரு தாந்திரிக முறையை நான் சொல்லியிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க, இல்லை மூணு பழம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கோயிலுக்கு போங்க. நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு பரிகாரம், சூலம் இருக்குது. அந்த சூலத்தில் ஒரு பழத்தை சொருகுங்க. என்ன தான் எனக்குன்னு ஏன் கடன் தொல்லை, எனக்கு எதிரி என் கடன் தான், எனக்கு எதிரி என் கணவர் குடிக்கிறாருன்னா, என் கணவர் குடிக்கிறாருன்னா அந்த குடி தான் எனக்கு எதிரி அப்படின்னு நினச்சிக்கோங்க. நிறைய பேர் குடிக்க ஏதாவது ஒன்று சொல்லுங்கம்மா, இல்லை இதுக்கு ஏதாவது சொல்லுங்கம்மான்னு சொல்லும் பொழுது இப்போ எனக்கு ரொம்ப பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குதுமா, அந்த பிரச்சனை தான் உங்களுக்கு எதிரி அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு காளியம்மா சன்னதியில் சூலம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் அம்மன் கோவிலில், ஈஸ்வரன் கோயிலில் அம்மன் இருப்பாங்க, அந்த அம்மன் கோயில் எதிர்க்க சூலம் இருந்தாலும் அந்த சூலத்தில் ஒன்று சொறிவிடுங்க. அந்த அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட ஒரு பழத்தை கொடுத்து இதை வந்து எனக்கு தலையை சுற்றி நான் உடைக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுங்கள். ஒரு பழத்தை அம்மன் மடியில் வைக்க சொல்லுங்கள். வச்சுட்டு அவர் கொடுக்கும் பொழுது எப்பவுமே முந்தானை இருக்கு இல்லைங்களா, இடது பக்கம் நம்ம போடுவோம். அதை வலது பக்கம் இழுத்து அந்த வலது பக்கம் அந்த முந்தானியை கையில் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அந்த பழத்தை நம்ம வாங்கணும். ஏன் அப்படி வாங்குறோன்னு பார்த்தீங்கன்னா, கணவர் நம்ம கூட இருக்கிற மாதிரி அர்த்தமாகும். வலதுபுறம் எப்பயுமே நமக்கு வலதுபுறம் கணவன். அதனால தான் நம்ம அர்த்தநாரீஸ்வரர் அந்த மாதிரி நம்மளுக்கு சிவன் பாதி பார்வதி பாதின்ற மாதிரி கொடுத்தது இல்லைங்களா. அந்த மாதிரி வலதுபுறம் பிடிச்சிக்கிட்டு வாங்குங்க. அடுத்தது அந்த பழத்தை வாங்கி நல்லா இடுப்பில் சொருவிக்கோங்க. அடுத்து அந்த பழத்தை தலையை சுற்றுங்க. இது ஆண்களாக இருந்தால் ரெண்டு கையில் வாங்கி உள்ளங்கையில் வாங்கிக்கோங்க, அது ஒரு முக்கியம். அப்புறம் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த பழத்தை வாங்கிடுறோம். அதை அவர் வந்து தலையை சுற்றி உங்களையே கூட்டுன்னு போய் வெளியில் வச்சு அதை உங்கள் தலையை சுற்றி காலை உடைக்க சொன்னார்னா உடைங்க, ரொம்ப நல்லது. அதை செஞ்சிடறோம். அது எந்த காலால் உடைக்கணும்? இடது காலால் உடைக்கணும். காலால் நல்லா நசுக்கி தேய்ச்சிட்டு வந்துடுங்க. அடுத்தது இரவு நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கண்ணாடி டம்ளர் தண்ணி எடுத்து அதில் எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை போடுங்க. இது எல்லாருமே தானம்மா கடையில் வச்சுருக்காங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு கெட்டது இருக்குது, யாரோ ஒரு காலடி தடம் நம்ம வீட்டில் பட்டுடுச்சு அப்படின்னும் பொழுது அந்த அந்த பழத்தை நம்ம டம்ளரில் போட்டு வச்சு மறுநாள் அந்த டம்ளர் தண்ணியை வெளியில் கொண்டு போய் எலுமிச்சம்பழத்தோடு வெளியில் விட்டுட்டோம்னா நம்ம கிட்டக்கிற அந்த கெட்டதெல்லாம் அதை இழுத்துக்கும். அடுத்தது இன்னொரு பரிகாரம் என்னென்னா, இந்த எலுமிச்சம்பழம் நான் வீடியோவில் காட்டுறேன் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை குறுக்கால அரியணும். குறுக்காலனா ரெண்டாக நறுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி ரெண்டுத்துலேயும் குங்குமம் தடவணும். இது எப்போம்மா செய்யலாம்? நாளை மாலை நேரத்தில் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இந்த டம்ளரில் தண்ணியில், கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்து அதுக்குள்ளே சில பேருக்கு எலுமிச்சம்பழம் மேலேயே கூட மிதக்கும். அது ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் யாரும் திருஷ்டி இல்லை, கண் திருஷ்டி இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். எப்படா இந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சுமூகமான ஒரு பரிகாரங்கள் நான் சொல்லிக்கிட்டு வர்றது எல்லாமே. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவை சொன்னேன் இல்லைங்களா, அந்த குங்குமத்தை தடவனை எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் இரு வாசல் படியிலையும் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை தான் வைக்கிறோமே, இன்றைக்காமா நாளைக்காமா வைக்கணும்னு கேட்காதீங்க. நாளைக்கு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை, அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது. கடன் பிரச்சனை தீரணும், என் கடன் பிரச்சனை தீரணும், இதுதான் உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி உள்ளங்கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் இதில் எது வேணாலும் ஒன்று செய்யுங்க போதும், எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை. உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எதிரி யார்? கடன்.
இல்லை எதிரி என் கணவர் குடிக்கிறார், அதுதான் எனக்கு எதிரி, அதை சொல்லுங்கள். அந்த எதிரி ஒழியணும், அந்த எதிரி ஒழியணும், எங்கள் வீட்டுக்காரை விட்டு அது போகணும். ரெண்டாவது, யாராவது எனக்கு ஏதாவது என் புருஷனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அவரை விட்டு அந்த அவங்க போகணும், அந்த எதிரியே எனக்கு கண்ணுக்கு தெரியாமல் மறைச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சம்பழத்திட்ட சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற வேப்ப மரம் இருந்தாலும் சரி, வேறு எந்த மரம் இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு கீழே புதைச்சிருங்க. அப்படி மரம் இல்லைமான்றவங்க உங்கள் வீட்டு ஜாடி வச்சுருப்பீங்களா, அதில் புதைச்சிருங்க. அதுவுமே இல்லைமான்றவங்க உங்கள் தூக்கி தூர கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு தூக்கி தூர கிடாசுங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப அருமையான ஒரு முறைகள்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்குதுங்க. செய்ய செய்ய தான். இன்னொரு விஷயம் செய்யலாம். அந்த எலுமிச்சம்பழத்து மேலே பழத்து மேலே 7 8 6ன்ற நம்பரை எழுதி நம்மளுடைய பணம் நமக்கு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும், நாளைக்கு இரவு ஃபுல்லும் பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்மளுடைய பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அடுத்தது இன்னொன்று என்ன பண்ணலாம்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா கையிலே வச்சுருப்பாங்க, பேக்லேயும் வச்சுருப்பாங்க. எங்கன்னா வெளியில் போகிறாங்க, வெற்றிகரமான காரியம் நடக்கணும், பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பாருங்களேன் எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாக அரிஞ்சு குங்குமத்தை அதுக்குள்ளே போட்டு நாலாக அரிஞ்சு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு நம்ம தலையை சுற்றி வாசப்படியில் போய் உடைங்க. அது ஒன்றும் இல்லை, கற்பூரத்தை கீழே கொட்டிட்டு வீடை கூட சுற்றலாம். நம்ம வாசலில் நின்றுக்கின்னு வீட்டை கூட நம்ம வீட்டை 3 முறை சுற்றி 4 திசை தான் அதுக்கு முக்கியம். அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை புழியும் போது அந்த தண்ணி வந்து சிகப்பு கலரில் இருக்கும். அப்போ அந்த சிகப்பு கலரும் அந்த புளிப்பும் சேர்ந்து நம்ம இரவு நேரத்தில் நம்ம வைக்கும் பொழுது நம்மளை ஏதாவது ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்கிட்ட வர போகுதுன்னா கூட எட்டை எழுந்து ஓடிடும், நகுந்துடும். அது நம்ம வீட்டுக்கிட்டே வராது. யாராவது ஏதாவது செய்வினை, இப்போ இந்த அமாவாசையில் தான் நம்மளுக்கு செய்வினை செய்யறது, கெட்டது செய்கிறது எல்லாமே ஒரு சில விஷயங்கள் செய்வாங்க. அது எதுவுமே நம்மளை அணுகாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம்,
வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.